வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. செந்தில் பாலாஜி, அதாவது செந்தில் பாலாஜி வழக்கு இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க உற்று நோக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து அவர் ஜாமீன் கிடைச்சிருச்சு, அவர் அமைச்சர் ஆகிட்டார், ஒரே கொண்டாட்டங்கள், அதுவும் மிகப்பெரிய பவர்ஃபுல்லான துறை, முதலமைச்சருடைய வாழ்த்து, இப்படிலாம் போயிட்டு இருக்கும்போது வந்து இது வந்து ரொம்ப அதீதமான அவருக்கு பவர் கொடுத்துட்டாங்க, வந்த உடனே ஒரு தியாகி மாதிரி வரவேற்கிறாங்க இப்படின்னு பலவிதமான விஷயம், நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. அவரை பற்றி பரவாயில்ல ரொம்ப கஷ்டப்பட்டு வந்தாருன்னு ஒரு தரப்பு எல்லா இடத்துலையும் இருக்கும், இதில் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. ஆனால் எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம், உச்சநீதிமன்றத்தில் நேற்று இந்த வழக்கு வந்தது, அக்டோபர் 22ஆம் தேதி இந்த வழக்கை மறுபடியும் விசாரிப்போம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. அதையும் தாண்டி சிறப்பு நீதிபதி அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நேற்று ஒரு தடவியல் ஒரு மணிவண்ணன் அவர்கள் வரல. அப்போ இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் கவனம் காட்டுது அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. மணிஷ் சிசோடியா, செந்தில் பாலாஜி, நம்ம இவர் கெஜ்ரிவால், கவிதா அவர்கள், முகுல் ரோஹித் அவர்கள், சொல்லிகிட்டே போகலாம். நிறைய பேருக்கு வந்து உச்சநீதிமன்றம் ஜாமீன் கொடுக்கும்போது ஒரு டேட் அறிவிக்கும், அறிவிச்சு அன்றைக்கி ஜாமீன் கொடுக்கும். ஆனால் இன்றைக்கி செந்தில் பாலாஜிக்கு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 50 நாள் கிட்ட அந்த இதை வச்சுருக்காங்க. சொல்கிறேன்னாங்க, அடுத்த தடவை சொல்கிறேன்னாங்க, அடுத்த தடவை தான் சொன்னாங்க. அப்போ இவ்வளவு தாமதம் ஆவறதற்கான காரணம் என்ன? இந்த வழக்கினுடைய தீவிரம் என்ன? அப்புறம் இன்னொரு பக்கம், இப்போ நம்ம சாதாரணமாக வந்து ஒரு வழக்கில் வந்து நிறைய பேர்கிட்ட பணம் வாங்கியிருப்பாங்க, அவங்க வந்து கேஸ் போடுறாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய, ஏன்னா இந்த கண்டக்டர் டிரைவர்னு அவ்வளோதானே பாவம் நடுத்தர மக்கள். அப்போ அவர்களுக்கு இவ்வளவு பெரிய, அதாவது உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களை கூட்ட வந்து வாதாடுற அளவுக்கு பின்னால் யார் பணம் கொடுக்கறது? அவங்க காசு இல்லாமல் தானே போஸ்ட்டுக்கே பணம் கொடுத்தாங்க. அவ்வளோ பெரிய வழக்கறிஞர்களை வச்சு வாதாடுற அளவுக்கு யார் பணம் கொடுத்தது? செந்தில் பாலாஜினா அவர்கிட்ட பணம் இருக்குது, இவருக்கு யார் பணம் கொடுத்தது? இந்த நேரத்தில் ஒன்று சொல்லணும், இதே மாதிரி தான் கொடநாடு வழக்கில் அந்த 4 பேர், அந்த 4 பேருக்காக திமுக வழக்கு ஆஜராச்சு, திமுக ஜாமீன் எடுத்ததுன்னு எடப்பாடி சொல்லுவார். அதே போல் இந்த வழக்கில் அந்த 4 பேரையும் விசாரிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் மனு போட்டார், ADMKல சேர்ந்தவர். அவருக்கு யார் பின்புலமாக இருந்தது? அவருக்கும் பெரிய வழக்கறிஞர்கள்லாம் வாதாடினாங்க. அதனால் இந்த அரசியலில் போய் நம்ம இவங்க மோசம் அவங்க மோசம்னு சொல்கிறது நமக்கு ஒன்றும் புரியல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா எல்லாருக்கும் தெரியும், செந்தில் பாலாஜி ஆகட்டும், கொடநாடு ஆகட்டும், மற்ற ஊழல் வழக்கு வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் சொல்லிகிட்டே போகலாம். இவங்கெல்லாம் உண்மையிலே தப்பு பண்ணாங்களா இல்லையான்னு மக்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்க? எல்லாருக்கும் தெரியும், என்ன நடந்ததுன்னு தெரியாமையா இருக்கும் அங்கே மக்களை. அப்போ இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நேற்று, அதான் முக்கியமாக இந்த டெக்கானில் வந்த ஒரு செய்தி, புகார்தாரர்கள் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர்கள் கோபால் சங்கர நாராயணன் மற்றும் குரு கிருஷ்ணகுமார் கடந்த வாரம் அவருக்கு ஜாமீன் வழங்கப்பட்டதாகவும் தற்போது அவர் அமைச்சராக்கப்பட்டுள்ளார். இது முக்கியமான வார்த்தை. இப்போது மாநிலத்துக்கு வெளியே வழக்கை மாற்றுவது மிகவும் கட்டாயமானது. எப்போ சொல்கிறாங்க? ஜாமீன் கொடுத்து 3 நாளில் சொல்கிறாங்க. இவர் இப்போது அமைச்சராக உள்ளார். இவரை அமைச்சராக்க கூடாது என்று ஜாமீன் நிபந்தனை விதிக்க நீதிமன்றத்தை நாங்கள் கேட்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றார்.
ஒன்று நீதியரசர் சொல்கிறார், இது வந்து அரசியல் அம்சங்க, இதை ஒன்றும் பண்ண முடியாதுன்னு. பாலாஜியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றார் குரு கிருஷ்ணகுமார். நீங்கள் ஒரு விண்ணப்பத்தை தாக்கல் செய்கிறீர்கள், நாங்கள் அதை பரிசீலிப்போம் என்று பெஞ்ச் கூறியது. அக்டோபர் 22ஆம் தேதி விசாரணைக்கு இந்த விஷயத்தை பட்டியலிடப்பட்டுள்ளது. ஏன் என்ன பிரச்சனைனா இது, அதாவது இந்த விஷயத்தை வந்து ரொம்ப இப்போ வந்து 22 அப்படிங்கிறாங்க. இவ்வளவு வேகமாக செந்தில் பாலாஜி வந்து அமைச்சராகிறது அப்படிங்கிறது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானது அப்படின்ட்டு உடனே கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டு உடனே வந்து இல்லைங்க அதெல்லாம் வந்து இப்போ தான் ஜாமீன் கொடுத்தோன்னு சொல்லலை, 22ங்க அப்படிங்கும்போதே இது ஒரு டெவலப்மெண்ட்டாக பார்க்கலாம் ஒன்று. இன்னொன்று, நல்லா போயிட்டுருக்க ஒரு விஷயம் போயிட்டு இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆனால் இந்த மாதிரி யாராவது வழக்கு போட்டால் மென்டலாக டிஸ்டர்ப் பண்ணுறது, இதையும் தாண்டி சாதாரண மக்களுக்கு தாண்டி செந்தில் பாலாஜி தரப்புக்கு தெரியும், சாதாரண மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் என்னங்க, அவ்வளோ வேகமாக இவ்வளவு உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களை கொண்டு வந்து செலவு பண்ணி பின்னால் இருந்து செந்தில் பாலாஜியை வரவே கூடாதுன்னு சொல்கிறது யார்? மக்கள் சாதாரண அண்ணாமலை தான் பண்ணுவார், இல்லை அதிமுக தான் பண்ணுவோம். இல்லைங்க அண்ணாமலை தாங்க பண்ணுவார், காசு நிறைய வச்சுருக்காரு. எடப்பாடி அதிமுகக்கெல்லாம் அவ்வளோலாம் இது இல்லைங்க, அவங்களாம் அவ்வளோ பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறவங்களும் உண்டு, இருக்கலாம். பின்னால் இருந்து இவ்வளோ பேக்கப் பண்ணுறவங்க இருக்கலாம். பட்டு நியாயம்னு பார்த்தா ஒருவர் பணம் கொடுத்து ஏமாந்தாருன்னா அவருக்கு கேஸ் போடுறதுக்கு உரிமை இருக்குது, நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து உள்நோக்கம் கற்பிக்கிறது நிறைய பேர் பண்ணுறாங்க, அது நமக்கு தெரியல. ஆனாலும் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் எல்லாருக்கும் அவருக்கான சட்ட பாதுகாப்பை எடுத்துக்கொள்வது அவர்களுடைய கடமை. இப்போ செந்தில் பாலாஜி வந்து இழுத்தடிக்கிறாருன்னா அவர் யோசிப்பார், இழுத்தடிச்சா தனக்கு லாபம்னா அப்படி தான் பண்ணுவார். இடி எத்தனை தடவை இழுத்தடிச்சது, இடியும் இப்போ இடி செந்தில் பாலாஜி நீங்கள் வச்சு பாருங்களேன், செந்தில் பாலாஜி பக்கம் தப்பு அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆமாங்க தப்பு தாங்க, அவர் பணம் வாங்கிட்டு ஏமாத்துனது என்னங்க நியாயம் அப்படின்னு சொல்கிறோம். இன்னொரு பக்கம் இடி பண்ணுறதை பார்த்தா செந்தில் பாலாஜி பண்ணுறது இது ஈக்குவலாக தான் இருக்குது. இடி யோக்கியமாக பண்ணாங்களா கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்த வழக்கை விட்டுருங்க, எல்லா வழக்குலையும் இதே மாதிரி தான், இவர் வழக்குலையும் இதே மாதிரி தான். துஷார் மேத்தா ஆஜராகலை, வழக்கு இழுத்தடிக்கிறது, சின்ன ஒரு அந்த பென்ட்ரைவ் வந்து ஹார்ட் டிஸ்காக மாறிச்சு, உச்சநீதிமன்றமே கேட்குது. இப்படிப்பட்ட சொல்லி இடி நிறைய பல தவறுகள் பண்ணியிருக்காங்க. ஒருத்தர் வந்து நீங்கள் வந்து குற்றம் சாட்டி டக்குன்னு சார்ஜ் ஷீட் போட்டு உள்ள உங்கள்கிட்ட தான் அதிகாரம் இருக்குது, எதுக்கு அவரை 471 நாள் உள்ளே வைக்கிறீங்க அப்படிங்க? ஏதாவது நீங்கள் உங்கள்கிட்ட தான் ஆதாரம் இருக்குன்னா இந்நேரம் பிடிச்சி உள்ளே போட்டிருக்கலாமே, என்ன எங்கே ஏன் இந்த தயக்கம்? கவிதாவுக்கு இதே நடந்தது, மணிஷ் சிசோடியா நடந்தது, ஹேமந்த் சோரனுக்கு இதே நடந்தது. இன்னொன்று எல்லாரும் கேட்குறாங்க எப்படி அவர் அமைச்சர் ஆகலான்னு. ரைட்டு, அமைச்சர் ஆகலான்னு கேட்குறீங்க. அதே மாதிரி ஹேமந்த் சோரன் எப்படி முதலமைச்சர் ஆகி கோட்டைக்கு போகிறாரு? கெஜ்ரிவாலுக்கு மட்டும்தான் அந்த கோட்டைக்கு போவேணான்னாங்க, ஹேமந்த் சோரனுக்கு ஒன்றும் சொல்லி அவர் நல்லா இருக்காரே. அப்போ உச்சநீதிமன்றம் ஒவ்வொரு பார்வையை பார்க்கும், அதெல்லாம் நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று, இந்த வழக்கு தீவிரமாயிடுச்சு, கேன்சல் ஆகிரும் அப்படின்னா முகுல் ரோஹித் உள்ளிட்டவர்கள், செந்தில் என்ஆர் இளங்கோ உள்ளிட்ட பெரிய வழக்கறிஞர்கள்லாம் இந்த பக்கம் இருக்காங்க, அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்களா? என்ன இப்போ சொல்கிறாங்க, முதலமைச்சர் அவர்கள் வந்து இப்போ அடுத்த ஹியரிங்கில் வரும் அக்டோபர் 22 முதலமைச்சர் அவருடைய தியாகத்தை பாராட்டுகிறேன் அப்படின்னு சொல்லி அறிக்கை விடுறாரு. முதலமைச்சர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு.
அப்போ முதலமைச்சருடைய முக்கியத்துவத்தை எடுத்துகிட்டு போய் உச்சநீதிமன்றத்தில் 22ஆம் தேதி வரும்போது, ஐயா பாருங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சர், தமிழ்நாட்டு காவல்துறை தான் இவருடைய கேஸை விசாரிக்குது. ஆனால் தமிழ்நாட்டு முதலமைச்சரே இவருக்கு வந்து சூப்பரான ஆள்னு பட்டயம் கொடுக்குறாரு. அப்போ இந்த வழக்கு இங்கே நடக்காது, எங்களுக்கு குஜராத்துக்கு மாற்றுங்க, வேறு மாநிலத்துக்கு மாற்றுங்க அப்படின்னு கேட்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜெயலலிதா அம்மா கேஸில் இதான் நடந்தது. அன்பழகன் அவர்கள் தான் கேஸ் போட்டாங்க, எனக்கு நல்லாவே தெரியும். கேஸ் போட்டு அது பிரச்சனையாகி தான் பெங்களூர் போச்சு. அதனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எப்போனாலும் மாறலாம். அது நமக்கு தெரிஞ்ச உச்சநீதிமன்றம் வந்து மாற்றத்துக்கான வாய்ப்பு வந்து சரியில்லைன்னா மாற்றிடுவாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ செந்தில் பாலாஜிக்கு எதிராக இன்னும் பெரிய அளவுக்கான ஒரு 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 சதி திட்டம் தீட்டுறாங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி தரப்பு நினைக்கிறது நியாயம்தான். ஆனால் இன்றைக்கி அரசியல் அப்படி தானே பண்ணுவாங்க. அப்படியே உங்களை எப்படி செந்தில் பாலாஜி அப்படியே விடுறதுக்கு bjp விட்டுருமா? அப்படியே வந்துட்டாரு அப்படியே சும்மா விட்டுருமா bjp? அவர் இல்லை, அவர் இல்லைன்னா கொங்குல நான் பெரிய அளவுக்கு ஜெயிக்கிறேன்னு அண்ணாமலை சொல்கிறாருங்க. எப்படிங்க bjp விடும்? இங்கேருந்து முதலமைச்சர் போய் பார்க்குறாரு, செந்தில் பாலாஜி விட்டாங்கிறாங்களா, நமக்கு ஒன்றும் புரியல. எப்படி அது முதலமைச்சர் பார்த்தா விட்டாங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்துருக்க வேண்டியதானே, விட்டுருப்பாரு. இதெல்லாம் பொருந்துற மாதிரி இல்லை. உச்சநீதிமன்றம் பண்ணுற வேலையெல்லாம் இதில் modi சொல்லி பண்ணார் அப்படின்னு. இன்னும் குறிப்பாக சொன்னால் இடி இவருக்கு இருக்குச்சு பிடிய, அதில் மாற்று கருத்தே இல்லை. பிடிச்சி இரு இருன்னு இறுக்கி இத்தனை நாள் போட்டாங்க. அப்போ நேற்று இருக்கக்கூடிய வாதங்கள் உண்மையிலே செந்தில் பாலாஜி ஒரு எச்சரிக்கை மணி தான். ஏன்னா உச்சநீதிமன்றம் 22ஆம் தேதிங்குது. ஆனால் வழக்கறிஞர்கள் 22ஆம் தேதியெல்லாம் ஒன்றும் உடனேலாம் ஒன்றும் பண்ணிட மாட்டாங்க. ஆனால் இதை வந்து எப்படியும் அவரை லாக் என்ன ஏதாவது ஒரு தப்பு கண்டுபிடிச்சி லாக் பண்ணலாமா அப்படிங்கிற வேலையில் இனிமேல் எழும். ஏன்னா முறையாக வந்து அங்கே சாட்சிகளை கலைக்கக்கூடாது, ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. கவனமுடன் நடந்து கொள்வார் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு ஆஜராகக்கூடிய மிக மிக பெரிய வழக்கறிஞர்கள் கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. ஆனால் முதலமைச்சருடைய வார்த்தையே இவருக்கு பிரச்சனை ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு கவலை எழுப்புறாங்க. அதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா உச்சநீதிமன்றம் யோசிக்கும்ல, ஒருத்தர் தலைவர் அவரே வந்து இவருக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தா போலீஸ் எப்படி வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிறது. அதனால் இனிமேல் அவர்களை தவிர்த்துருவான்னு நினைக்கிறேன். மற்றபடி நம்ம ஒரு விஷயம் வந்து தான் புரியணும். செந்தில் பாலாஜி அமைச்சராகட்டார், அவருடைய செயல்பாடை பார்க்கணும். ஒருவேளை அவர் தப்பு பண்ணார், அவருக்கு இது பண்ணணும் அப்படின்னா உடனே வந்து இடி வந்து அதற்கு நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் எல்லாரும் கேட்குற மாதிரி எப்படிங்க இது கெஜ்ரிவாலுக்கு மட்டும் இந்த அளவுக்கு இல்லாமல் அவரை பிணையில் வந்தார், அமைதியாக விட்டாங்க, ஹேமந்த் சோரனுக்கு விட்டாங்க, கவிதாவுக்கு விட்டாங்க, சஞ்சய் ராகவத்துக்கு விட்டாங்க, மணிஷ் சிசோடியாவுக்கு விட்டாங்க, சஞ்சய் சிங்க்கு விட்டாங்க. ஆனால் இவருக்கு மட்டும் உடனே போகிறாங்க அப்படிங்கும்போது பாதிக்கப்பட்டவர்கள் போனாங்கன்னா ரைட்டுங்க, பாதிக்கப்பட்டவங்க போனால் பின்னாடி இவ்வளோ காசு செலவு பண்ணி பாதிக்கப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்பது யார் அப்படிங்கிற கேள்வி எழுது. ஒரு மர்ம புத்தகமாக இருக்குது. மற்றபடி என்னென்னா நம்மள இனிமேல் வந்து இந்த அப்டேட்டை தான் பார்க்கணும். ஆனால் உச்சநீதிமன்றத்தில் நேற்று வந்து அப்டேட், ஏன்னா பத்திரிகையை படிச்சுட்டு இவ்வளோ தூரம் சொல்லும் போது இது கொஞ்சம் முக்கியமாக பார்க்கப்படுது. ஏன்னா இன்றைக்கி ஆங்கில ஊடகங்கள் நிறைய இடத்துல வந்திருக்குது. முக்கியமான விஷயம் ஏன்னா இந்த வந்து முழு அந்த ரிப்போர்ட்டராக நம்ம பேச முடியாது தான் வெயிட் பண்ணோம். முழு ரிப்போர்ட்டை படித்து பார்க்கும்போது தான் தெரியுது அக்டோபர் 22ங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.